அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக நின்று உங்களோடு பணியாற்றுவேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றைக்குமே உங்களுடைய கட்சி, உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி. நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நாம் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் செவிசாய்க்காமல் மத்திய அரசும் மாநில அரசும் அவர்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது பாதுகாப்பு முறைப்படுத்தி மருத்துவ பாதுகாவலன் சட்டம் கொண்டு வந்து மருத்துவர்களை கண்டிப்பாக பாதுகாக்கும். இச்சட்டத்தின் கீழ் நம்மளுடைய அரசு மருத்துவமனைகள் திறன்பட செயல்பட அங்குள்ள இடங்களில் அனைத்து அரசு மருத்துவமனையில் உள்ள இடங்களில் நம்மளுடைய காவல் நிலையம் அவர்களுக்கென ஒதுக்கப்படும். அவர்களும் அமர்ந்து வேலை செய்வதற்கான ஒரு திட்டமாக அமைக்கப்படும். இன்றைக்கு மக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும், மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்ற ஒரு நிலைமையை கொண்டு வந்த இந்த சமத்துவ திராவிட மாடல் அவர்களுக்கு வரும் காலம் கண்டிப்பாக ஒரு எடுத்துக்காட்டாக திகழும். நல்ல ஒரு தீர்க்கமான அரசு மருத்துவமனையாக மாற்றப்படும். இன்றைக்கும் நாம் தூய்மையை பற்றி மிகப்பெரிய அளவில் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் சுகாதாரம் இல்லாத நிலையில் இன்றைக்கும் அரசு மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருக்கும் நம்மளுடைய அரசு மருத்துவர்களும் அங்கு வந்து நமக்காக இன்றைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கும் செவிலியர்களுக்கும் நம்மளுடைய அரசு ஊழியர்களுக்கும், அது மட்டும் இல்லை நம்மளுடைய மக்களுக்குமே சுகாதாரம் இல்லாத ஒரு நிலைமையில் பார்த்து கொண்டிருக்கும். இதை அனைத்துமே இச்சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தி ஒரு நல்ல தீர்க்கமான அரசு மருத்துவமனையாக நம்மளுடைய இன்றைக்கும் சவாலாக காத்திருக்கும் தனியார் மருத்துவமனைக்கு ஈடாக மாற்றப்பட்டு ஒழுங்குபடுத்தி அமைக்கப்படும் இச்சட்டம். இதை அனைத்துமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் கண்டிப்பாக திறன்பட செயல்படுத்தும். அது மட்டுமில்லை, இன்றைக்கும் அரசு மருத்துவமனையில் படித்துவிட்டு வெளியே வரும் நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு இனி வரும் காலங்களில் அரசு மருத்துவமனை கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் கட்டாய சட்டமாக அனைத்து கிராமங்களிலும் வேலை செய்வதற்கு பத்து ஆண்டுகள் அவர்கள் முழுமையாக வேலை செய்யப்பட வேண்டும். இதனால் நம்மளுடைய கிராம பகுதியில் உள்ள மலைவாழ் மக்களுக்கும் மற்றும் அனைத்து மக்களுக்குமே மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய வசதிகளை மேம்படுத்தி கொள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இங்கு இந்த சட்டம் கட்டாயம் பத்து ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். அதற்கடுத்து அவர்கள் வேலை செய்வது அவர்களுடைய விருப்பம். ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய அரசு கல்லூரியில் படித்துவிட்டு வெளிநாடுகளிலும் தனியார் மருத்துவமனைகளில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற தவறுகள் இனிமேல் நம்மளுடைய ஆட்சியில் நடக்காது என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். இங்கு மக்களுக்கான ஆட்சியாக மட்டுமே இயங்கப்படும் என்பதை திறன்பட மீண்டும் வலியுறுத்துகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இத்திட்டம் முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும் என்பதை வலியுறுத்துகிறேன். நன்றி.